டீல் முடியாததால் குட் பேட் அக்லிக்கு வந்த சோதனை. வேங்கை போல் வேகத்தை கூட்டிய தனுஷ். விடாமுயற்சி படத்தை தொடர்ந்து அஜித்தின் குட் பேட் அக்லி படமும் ரிலீஸ் ஆக உள்ளது. அடுத்தடுத்து இரண்டு படங்கள் ரிலீஸ் ஆவதால் யார் கண் பட்டதென்று தெரியவில்லை. இப்பொழுது அஜித் படத்திற்கு நெருக்கடி வந்துவிட்டது. இந்த படம் ரிலீஸில் சிக்கல் உருவாகியுள்ளது. இரண்டு படங்கள் வருவதால் விநியோகஸ்தர் மற்றும் தியேட்டர் உரிமையாளர்கள் என அனைவருக்கும் நெருக்கடியில் இருந்தனர். ஒரே நேரத்தில் வெளிவருவதால் தியேட்டர்கள் ஒதுக்குவதில் பிரச்சனை காரணமாக இந்த விஷயத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தனர். இப்போது அஜித்தின் குட் பேட் அக்லி இந்த ரேஸிலிருந்து பின்வாங்குவது போல் தெரிகிறது. இதுவரை இந்த படத்தின் சேட்டிலைட் இன்னும் வியாபாரமாகவில்லை. ஏற்கனவே இந்த படத்தின் ஓடிடி உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் தொண்ணூற்றி ஐந்து கோடிகள் கொடுத்து வாங்கியுள்ளது. சேட்டிலைட் வியாபாரத்திற்கு சன் டிவியும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஒருவேளை சன் டிவி இந்த படத்தின் சேட்டிலைட் உரிமைகளை கேட்கிற தொகைக்கு வாங்கிவிட்டால் இது ஏப்ரல் மாதமே ரிலீஸ் ஆகும். அப்படி இல்லை என்றால் அஜித்தின் பிறந்தநாள் மே ஒன்றாம் தேதி அன்று இதை ரிலீஸ் செய்வதற்கு திட்டமிடுகிறார்கள். இப்பொழுது தனுஷின் இட்லி கடைக்கு ரூட் கிளியராகி இருக்கிறது.